போன மாசம் ஒரு பொண்ணு தனியா போனப்ப கையை பிடிச்சு இழுத்துருக்க.
ஆனா கன்னி பொண்ணா இருந்தா பரவாயில்லைங்க, அந்த அம்மா நிற மாச கர்ப்பம், அடுத்த மாசம் புள்ள பிறக்க போகுது, அத போய் தட்டுறாங்க.
அப்புறம் ஒரு மாந்தோப்பு வேற சூறையாடி இருக்க.
ஐயா, யாரு பொண்ண கையை பிடிச்சு இழுத்தேன், எந்த தோப்புல மாங்காய் திருடினு கொஞ்சம் சொன்னா நல்லா இருக்கும்.
கையில ஒரு கேமரா வச்சுட்டு நீ எவ புடவை பிடிச்சி இழுக்கிற, எந்த மாங்காய் மரத்து மேல ஏறுறேன்னு படம் பிடிச்சு ஐயா கிட்ட காட்டுறோம்.
திருப்பி கூப்பிட ரொம்ப நேரம் ஆகாது, மரியாதையை காப்பாத்திக்கங்க.
ஐயா உங்களுக்கே இந்த கதினா அப்புறம் எங்க நிலைமையெல்லாம்.
போன வாரம் வெள்ளிக்கிழமை நாகநாடு மாந்தோப்புல மாங்காய் திருடி வித்திருக்க.
எங்க நாயுடு வர சொல்லுங்க பாக்கலாம்.
எங்க நாயுடு
நாயுடு நழுவிட்டாருங்க.
நழுவிட்டாரா? என்ன ரிப்போர்ட் கொடுத்தவங்க அவங்க பாட்டு நழுவிட்டு இருந்தா என்ன விஷயம்?
அவருக்கும் வயித்தை கலக்குதுங்க.
இந்த செவ்வாய்க்கிழமை உடையப்ப தேவர் வீட்டுல புகுந்து அடிச்சு காயப்படுத்தி இருக்க. எங்க உடையப்ப தேவர்?
அந்தாங்க.
என்னப்பா இதெல்லாம் உண்மைதானா?
அவன் என்ன அடிக்கல.
நான் வீடு வரைக்கும் போயிட்டு வர்றேன், எனக்கு ரொம்ப கலக்குது.